அன்பிற்கினிய தம்பிகளே, தங்கைகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு திருக்குறளின் மேன்மையான கருத்துக்களை இவ்வுலகெங்கும் வாழுகின்ற மாணவ மாணவியராகிய தாங்கள் அனைவரும் தெளிவாகவும் சிறப்பாகவும் அறிந்து உணர்ந்து உன்னதமான மேன்மையான ஒவ்வொரு திருக்குறளையும் அதில் சொல்லப்பட்டுள்ள உன்னதமான உயர்வான கருத்துக்களையும் நீங்கள் உங்களது தேர்வுகள் எழுதுவதற்கும் அதே சமயத்திலே அந்த மாண்புமிக்க மேன்மை தாங்கிய கருத்துக்களை கொண்டு உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை, வாழ்க்கை பாதையை செம்மையாகவும் அன்புடனும் அறத்துடனும் மற்றும் ஆக சிறந்த அனைத்து விதமான திருக்குறளில் சொல்லப்பட்டுள்ள பண்பு நலன்கள் உடனும் அமைத்துக் கொள்ள உதவுவதே இந்த கருத்தாக்கத்தினுடைய நோக்கமாகும். அந்த வகையிலே இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் திருக்குறள் எண் 293. அறத்துப்பாலிலே துறவறவியலிலே வாய்மை என்கின்ற அதிகாரத்திலே அமைய பெற்றுள்ள அந்த திருக்குறள், தன் நெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன் நெஞ்சே தன்னை சுடும். தன் நெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன் நெஞ்சே தன்னை சுடும். நாம் இப்பொழுது இந்த திருக்குறளின் வார்த்தைகளுக்கு தனித்தனியாக பொருள் காணலாம். தன் நெஞ்சறிவது என்றால் தனது நெஞ்சம் அறிவது எல்லாம், பொய்யற்க என்றால் பொய்யற்றதாக இருக்க வேண்டும், பொய்த்த பின் என்றால் பொய் என தெரிந்து கொள்கின்ற போது, தன் நெஞ்சே என்றால் தனது நெஞ்சமே தன்னை சுடும் என்றால் தன்னை துன்புறுத்தும். அதாவது ஒருவன் தனது நெஞ்சம் அறிவதெல்லாம் பொய்யற்றதாக இருக்க வேண்டும். அவ்வாறு இல்லாமல் பொய்யை மெய்யென உணர்ந்து செயல்பட்டு பின்னர் அது பொய்யென தெரிகின்ற போது பொய்யை மெய்யென நினைத்து செயல்பட்ட அவனது நெஞ்சமே அவனை துன்புறுத்தும் என்பது இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தாகும். நாம் இப்பொழுது திருக்குறள் சம்பந்தமான ஒரு தகவலை தெரிந்து கொள்ளலாம். திருக்குறளிலே அதிகம் பயன்படுத்தப்பட்ட எழுத்து இரண்டு சுழி குறில் நீ என்ற எழுத்து என்பதையும், அந்த எழுத்து 1705 தடவை திருக்குறளிலே பயன்படுத்தப்பட்டுள்ளது என்பதையும் அறிகிறோம். இந்த வாழ்க்கையிலே உண்மை எது பொய் எது என்று தெளிவாக தெரிந்து உணர்ந்து அதன்படி செயல்படாமல் பொய்யானதையெல்லாம் உண்மை என நினைத்து செயல்பட்டு பின்னால் அதனால் துன்பங்கள் ஏற்பட்டு வாழ்விலே இன்னல்களை சந்திக்கின்ற போது அவனது நெஞ்சமே அவனை துன்பப்படுத்தும் என்கின்ற இந்த திருக்குறளின் அற்புதமான வாய்மை தொடர்பான அருமையான கருத்தோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளை நாம் தேடுகின்ற பொழுது கவிஞர் கண்ணதாசன் இயற்றியிருக்கிற ஒரு சிறப்புமிக்க தத்துவ பாடல் வரிகள் நம் நினைவுக்கு வருகிறது. அந்த பாடல் வரிகளிலே ஒரு நாயகன் தான் வாழும் காலத்தில் புத்தி கெட்டு நல்லது எது கெட்டது எது மெய் எது பொய் எது என தெரியாமல் வாழ்ந்துவிட்ட நிலையில் அதனால் துன்பங்கள் ஏற்பட்டு தற்போது மெய் அறிவு பெற்ற ஒரு காலகட்டத்திலே தான் வாழ்வின் உண்மை நிலையை உணர்ந்த அந்த நிலையிலே தனது நெஞ்சம் துடி துடிக்க பாடுவதாக உருவாக்கப்பட்ட அந்த அற்புதமான பாடல் வரிகளிலே அந்த நாயகன் கூறுவார்: நான் எனது கையில் இருந்த சட்டியானது உண்மையானது நன்மையானது என நினைத்து வாழ்ந்திருந்தேன். ஆனால் பொய்யான அந்த சட்டி என்னை சுட்டதடா, எனது கை அப்பொழுதுதான் அதை விட்டதடா, எனது புத்தி அப்பொழுது கெட்டிருந்ததடா, எனது நெஞ்சை அந்த உண்மை நிலை தொட்டபோது நான் எனது நெஞ்சமே என்னை துன்புறுத்துவதாக உணர்ந்தேன். நாளும் நடந்து முடிந்த பின்னால் தான் எனக்கு நல்லது கெட்டது தெரிந்ததடா. எனது நெஞ்சம் இப்பொழுது என்னை அந்த பழைய நினைவுகளை எல்லாம் அந்த பொய்யான வாழ்க்கையை வாழ்ந்ததையெல்லாம் நினைத்து துன்பப்படுத்துகிறது என்று வாய்மையை உணர வேண்டும். வாய்மையை உணர்ந்து அதன்படி நடக்க வேண்டும். பொய்யானவற்றையெல்லாம் உண்மையென நினைத்து வாழ்ந்தால் பிறகு நமது நெஞ்சமே நம்மை துன்புறுத்தும் என்கின்ற வாய்மை தொடர்பான இந்த அற்புதமான திருக்குறளின் கருத்தினை தெளிவாக வெளிப்படுத்துகின்ற அந்த மேன்மை மிக்க பாடல் வரிகள் இடம்பெற்ற திரைப்படம் 1962 வெளிவந்த ஆலயமணி. கண்ணதாசனின் அற்புதமான அந்த பாடல் வரிகளுக்கு MS Viswanathan Ramamurthy இனிமையாக இசையமைக்க TM Soundararajan மிக சிறப்பாக பாடுகின்ற அந்த அருமையான தத்துவ பாடல் வரிகள் இதோ என் குரலில் உங்களுக்காக. சட்டி சுட்டதடா கை விட்டதடா, புத்தி கெட்டதடா நெஞ்சை தொட்டதடா, புத்தி கெட்டதடா நெஞ்சை தொட்டதடா. நாளும் நடந்து முடிந்த பின்னால் நல்லது கெட்டது தெரிந்ததடா, நாளும் நடந்து முடிந்த பின்னால் நல்லது கெட்டது தெரிந்ததடா. சட்டி சுட்டதடா கை விட்டதடா, புத்தி கெட்டதடா நெஞ்சை தொட்டதடா. சட்டி சுட்டதடா கை விட்டதடா, புத்தி கெட்டதடா நெஞ்சை தொட்டதடா, புத்தி கெட்டதடா நெஞ்சை தொட்டதடா.
எனவே அன்பு தம்பிகளே, தங்கைகளே, நாம் நமது நெஞ்சம் அறிவதெல்லாம் பொய்யற்றதாக இருக்க வேண்டும். மெய்ப்பொருளை நாம் உணர்ந்து செயல்பட வேண்டும். அவ்வாறு இல்லாமல் பொய்யை மெய் என உணர்ந்து செயல்பட்டு பின்னர் அது பொய்யென தெரிகின்ற போது பொய்யை மெய்யென நினைத்து செயல்பட்ட நமது நெஞ்சமே நம்மை துன்புறுத்தும் என்கின்ற வாய்மையினுடைய மெய்ப்பொருளை உணர்வதன் அவசியத்தினுடைய கருத்தினை தெளிவாக அறிந்து உணர்ந்து நாம் வாழ்விலே உண்மை நிலையை அறிந்து அதன்படி செயல்பட்டு புகழினையும் மேன்மையையும் அடைவோம். மீண்டும் ஒரு இனிய திருக்குறள், திருக்குறள் எண் 294. அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகள், திருக்குறள் சம்பந்தமான சில தகவல்கள் ஆகியவற்றோடு நாம் விரைவில் மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய அன்பு அண்ணா முனைவர் கா. சிவசங்கர். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.